الحمد لله، الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أفضل العمل إدخال السرور على المؤمن، تقضي عنه دينا، تقضي له حاجة، تنفس له كربة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றோம். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகள் எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருளும் உருவாகட்டும். புனிதமான ஜும்மாவுடைய பர்தை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹுவின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரத்தினுடைய காலத்தினுடைய தேவையை கருத்தில் கொண்டு மிக முக்கியமான ஒரு தலையங்கம் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த உலகத்தில் ஏன் சோதனைகள் வருகின்றன, ஏன் சோதனை ஏற்படுகிறது, ஏன் சோதனைகள் எங்களுக்கு வருகிறது, முஸ்லிம்களுக்கு வருகிறது, ஏனைய மனிதர்களுக்கு ஏன் அல்லாஹ் சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்ற ஒரு கேள்வி மக்கள் உள்ளங்களில் இருக்கிறது. எனவே அதுக்கு பதில் என்ன? அல்லாஹு தஆலா ஏன் இந்த உலகத்துக்கு சோதனை அனுப்ப வேண்டும்? அதில் அல்லாஹுக்கு எதுவும் லாபம் இருக்கிறதா அல்லது எங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கிறது என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
திருமறை அல் குர்ஆன் அல் ஹதீஸுடைய வெளிச்சத்தில் பார்த்தால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு பல காரணங்களுக்காக சோதனைகளை இறக்குகிறார். ஒரு காரணம் இருக்கிறது, மக்களை திருத்துவதற்காக, மக்கள் தௌபா செய்வதற்காக. பிழையான போக்கிலே ஒரு மனிதன் சென்று கொண்டிருக்கிறான், ஹராமான விஷயங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான், ஹராமான சம்பாத்தியத்தில் ஈடுபடுகிறான், ஹராமான கொடுக்கல் வாங்கலை செய்து கொண்டிருக்கிறான், அல்லாஹுக்கு வெறுப்பூட்டக்கூடிய பாவமான செயல்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுதோ அவனை தடுத்து நிறுத்தி அவன் ரூட்டை மாற்றி தௌபா செய்ய வைத்து நல்லவனாக மாற்றுவதற்காக அல்லாஹ் இந்த உலகத்தில் சில சோதனைகளை தண்டனைகளை கொடுக்கிறார். அந்த சோதனைகள் தண்டனைகள் வரும் பொழுது இவன் நல்ல ஒரு மூமினாக இருந்தால் அவனுக்கு தௌபா நசீபாகும். அவன் தன்னுடைய குற்றத்தை உணர்வான், தன்னுடைய பிழையை பற்றி சிந்திப்பான், தனக்கு தானே நிந்திப்பான், கை செய்தப்பட்டு திருந்தி நல்லவனாக மாறுவான். இது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு சோதனைகளை கொடுத்து மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் அவன் நஷ்டவாளி ஆக்கிவிடாமல் உலகத்திலேயே சோதனைகளை கொடுத்து அவன் தௌபா செய்ய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். இதை திருமறை அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. மறுமையுடைய பயங்கரமான பெரிய பெரிய தண்டனைகளை கொடுக்காமல் இந்த உலகத்திலேயே சிறிய சோதனைகளை கொடுத்து அவர்களை நாம் திருத்த முயற்சிப்போம், அவர்களுக்கு சிறிய சிறிய சோதனை தண்டனைகளை கொடுப்போம். எதற்காக தெரியுமா? லஅல்லஹும் யர்ஜிஊன, அவர்கள் எங்கள் பக்கம் தௌபா செய்து திருந்தி வருவதற்காக. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. தரையிலும் கடலிலும் பல குழப்பங்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் வெளிப்பட்டு விட்டன. காரணம் பிமா கசபத் ஐதின்னா, மனிதர்கள் தான் செய்த பாவங்களினுடைய விளைவுதான் அது என்று திருமறை அல் குர்ஆன் சொல்கிறார். பிறகு ஏன் அல்லாஹ் அந்த சோதனைகளையும் தண்டனைகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் இந்த பூமியிலும் கடலிலும் ஏன் ஏற்படுத்தினான் தெரியுமா? லியுதீகஹும் பஅதல்லதி அமிலூ லஅல்லஹும் யர்ஜிஊன்.
அந்த மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்ற செய்த பாவங்களை உணர்ந்து தௌபா செய்து திருந்திக் கொள்வதற்காக அல்லாஹ் அப்படி உலகத்தில் சோதனைகளை ஏற்படுத்துகிறான். இது உலகத்தில் சோதனைகள் ஏன் இறங்குகின்றன என்பதற்கு முதலாவது காரணம். அல்லாஹ் உலகத்திலே பல வகையான சோதனைகள் மாறி மாறி வரும். சில ஊருக்கு சோதனைகள் வரும், தனிப்பட்ட நபர்களுக்கு சோதனைகள் வரும், குடும்பங்களுக்கு சோதனைகள் வரும். தனிப்பட்ட நபர்கள் பல வகையான சோதனைகளின் மூலம் அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அதுவெல்லாம் அவர்களை திருத்துவதற்காக தௌபாவின் பக்கம் திருப்பி அவர்கள் நல்லவர்களாக மாற்றி உலகத்திலேயே அவர்களுக்கு சில சோதனைகளை கொடுத்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களை நல்ல மனிதர்களாக பொலிஷ் பண்ணுவதற்காக, நல்ல மக்களாக மாற்றுவதற்காக, நல்லவர்களாக திருப்பி எடுத்துக்கொள்வதற்காக அல்லாஹ் இரக்கப்பட்டு தண்டனைகள் சோதனை உலகத்தில் இருக்கிறார். இது உலகத்திலே சோதனைகள் வருவதற்கான ஒரு காரணம். இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பரீட்சை. உலகத்தை அல்லாஹ் ஒரு பரீட்சை மண்டபமாக மாற்றி வைத்திருக்கிறார். யார் வெற்றி, யார் தோல்வி, இப்படிப்பட்ட சோதனைகள் வெற்றி பெறுவாரா, இவர் பொறுமை செய்வாரா, அது அல்லாஹ்வுக்கு ஏசுவாரா, அல்லது மார்க்கத்தை கைவிடுவாரா, அல்லது அடுத்தவருக்கு ஏசுவாரா, அல்லது பள்ளிவாசலுக்கு ஏசுவாரா? இப்படி இவருக்கு வருகின்ற சோதனைகளின் பொழுது இவர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி பொறுமை செய்து அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை ஏற்று அல்லாஹ் தந்தது என்று பொருந்திக் கொள்கிறாரா, அல்லது அல்லாஹ்வுக்கும் அடுத்தவனுக்கும் ஏசி ஏசி இன்னும் இன்னும் நஷ்டவாளியாகிறாரா என்பதை பார்ப்பதற்காக அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். 5 வகையான முறையில் உங்களை நாம் சோதிப்போம். அல்லாஹ் சொல்கிறார், உங்களை 5 வகையான முறையில் சோதிப்போம். ஒன்று என்ன தெரியுமா? பயம். இன்னொன்று பசி, பட்டினி, பஞ்சம். இன்னொன்று பொருளாதாரத்தில் குறைவு. இன்னொன்று மௌத்து. என்ன மௌத்து? குடும்பத்திலே மரணம், அன்புக்குரிய தாய் காலமானாள், தந்தை மௌத்தாகினார், மனைவி மரணித்தாள், தன்னுடைய பிள்ளை மரணித்தது, சகோதரர் மரணித்தார், சகோதரி மரணித்தார். இப்படி மௌத்துடைய விஷயங்களை அல்லாஹ் குடும்பத்தில் ஏற்படுத்தி அல்லாஹ் சில சோதனை ஏற்படுத்துவார். இன்னும் பார்ப்போம். வஸ்ஸமராத்தி, விளைச்சல் பூமியில் வருகின்ற வருமானத்தை குறைத்தும் அல்லாஹ் சோதிப்பான். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள்.
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ.
மேலும் நிச்சயமாக உங்களை நாம் சோதிப்போம். நல்லவர் கெட்டவரை பார்க்க மாட்டோம், நல்லவரையும் சோதிப்போம்.
படித்தவரையும் சோதிப்போம், பாமரரையும் சோதிப்போம், பணக்காரரையும் சோதிப்போம், ஏழையையும் சோதிப்போம், எல்லோரும் சோதிப்போம். ஆண்கள், பெண்கள், பெரியவர், படித்தவர், பாமரர், நல்லவர், எந்த வித்தியாசமும் இல்லாமல் பொதுவாக உங்களை நாம் சோதிப்போம். அந்த சோதனை எப்படி தெரியுமா இருக்கும்? ஐந்து வகையான வடிவங்களில் இருக்கும். ஒரு வகை பிஷைஇன் மினல் ஹௌஃபி, பயத்தை தருவோம். பயம், என்ன நடக்குமோ, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கப் போகிறதோ, உயிர் இருக்குமா, கொல்லப்படுவோமா, இன்று பலஸ்தீன பூமியிலே சோதிக்கப்படுவது போல. வல்ஜூஇ, பசி, பட்டினி, பஞ்சத்தை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். இது நல்லவர்கள் நடக்கும். வநக்ஸின் மினல் அம்வாலி, பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்தி நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். வல் அன்ஃபுசி, மௌத்துக்களை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். வஸ்ஸமராத்தி, விளைச்சல் பூமியில் வரும் வருமானத்தை இல்லாமலாக்கி சோதிப்போம். அல் குர்ஆன் இது நல்லவர்களை பார்த்து, பொதுவாக எங்கள் எல்லோரையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நாம் இப்படியெல்லாம் சோதிப்போம். ஒட்டுமொத்தமாக இந்த சோதனைகள் ஐந்து வடிவத்தை பார்த்தால் இந்த பலஸ்தீன பூமியில் நடக்கிறது. உயிருக்கு ஆபத்து, விளைச்சல் பூமியில் விளைச்சல் இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த கிராமங்கள் அழித்து நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து கொலைகளும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றன. கையை இழந்தவர்கள், காலை இழந்தவர்கள், உறுப்புகளை இழந்தவர்கள், மூக்கை இழந்தவர்கள், கண்ணை இழந்தவர்கள், அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் சொர்க்கத்தை கொடுப்பானாக. சில 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதியிலிருந்து கிட்டத்தட்ட 418, 419 நாட்களாகின்றன. தொடர்ந்து அந்த பூமியிலே தொடர்ந்து கொலைகளும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த மக்களை சொர்க்கத்திற்கு பாக்கியம் ஆக்கியருள்வானாக. இதுவரைக்கும் 43,000த்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்து, 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர் காயப்படுத்தி, 25,000த்துக்கு மேற்பட்டவர்களை கைது செய்து சித்திரவதை செய்து மிகப்பெரிய ஒரு அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் இந்த உலகத்தில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற அந்த அக்கிரமக்காரர்கள், அந்த அநியாயக்காரர்கள், யூத நசாராக்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். இன்றேல் அல்லாஹ் அழிவையும் நாசத்தையும் ஏற்படுத்துவோம் என்று இன்ஷா துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நீ அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள், ஏன் அப்படி செய்கிறோம்? சரி, இப்படிப்பட்ட மக்களுக்காக, அப்பாவிகளுக்காக இப்படி சோதனைகள் வருகிறது, ஏன் வருகிறது? இதில் ஏதும் லாபம் இருக்கிறதா அவர்களுக்கு? இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். பார்ப்போம், அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள்.
وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون.
ஒரு வகையில் அவர்கள் பாக்கியசாலிகள். ஏன் அல் குர்ஆன் இப்படி சொல்லுகிறது? இப்படியெல்லாம் நாம் சோதிப்போம். சோதிக்கும் பொழுது நபியே, அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், வபஷ்ஷிரி ஸாபிரீன, அந்த பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுவீர்களாக.
அந்த நன்மாராயம் ஏன் தெரியுமா கூற வேண்டும்? அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலாய்களும் முசீபத்துகளும் கொலைகளும் அச்சுறுத்தலும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடந்தாலும் உறுதியாக இருப்பார்கள், பொறுமையாக இருப்பார்கள், ஈமானிலே பலமாக இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், ஈமானை கைவிட மாட்டார்கள், ஈமானை பாதுகாத்துக் கொள்வார்கள். குஃபுருடைய ஷிர்க்குடைய எந்த வார்த்தையையும் பேசாமல் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன என்று. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி திருப்தி அடைந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட மக்கள் யார் தெரியுமா? பாக்கியசாலிகள், அவர்கள் வெற்றி பெற்றவர்கள். அல் குர்ஆன் தொடர்ந்து சொல்வதை பாருங்கள்.
أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون.
அப்படிப்பட்ட மக்களுக்கு நபியே நீர் கூறுவீராக, அவர்கள் யார்? ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம், அவர்களது இரட்சகனாகிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். வரஹ்மத்துன், அல்லாஹ்வுடைய பரக்கத்துகளும் ரஹ்மத்துகளும் கிடைக்கும். வஉலாயிக ஹுமுல் முஹ்ததூன, அவர்கள் தான் நேர்வழி பெற்ற சீதேவிகள் என்று நபியே நீர் கூறுவீராக என்று தொடர்ந்து வரக்கூடிய வசனம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த பலஸ்தீன பூமியிலே கஷ்டத்தோடும் நஷ்டத்தோடும் வாழ்கின்ற மக்களுக்கு அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நிம்மதியை கொடுப்பானாக. அந்த பலஸ்தீன பூமியை கூடிய சீக்கிரம் முஸ்லிம்களின் சொந்தத்தில் கொண்டு வந்து சேர்ப்பானாக. அக்ஸா பள்ளிவாசலை முழு சுதந்திரத்தையும் அதிகாரத்தையும் முஸ்லிம்களின் கையில் கொடுப்பானாக. மறுமையுடைய நாள் வரும். அந்த மறுமையுடைய நாளையிலே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கூட்டம் கவலைப்படுமா? சில வேளை அந்த கவலைப்பட கூட்டத்தில் நாமும் இருப்போமோ என்னவோ தெரியாது. பாருங்க, ஹதீஸை பார்ப்போம். அந்த ஹதீஸ் என்ன தெரியுமா? கவலைப்படுவோம், ஆசைப்படுவோம். என்ன ஆசை? பாருங்கள், அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யவத்து அஹ்லுல் ஆஃபியத்தி யௌமுல் கியாமத்தி, மறுமையுடைய நாளையிலே ஒரு கூட்டம் ஆசைப்படும். யாரது? அஹ்லுல் ஆஃபியா, உலகத்திலே சோதனைகள் வராமல் நிம்மதியாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் கொலை அச்சுறுத்தல் இருக்கவில்லை, அவர்கள் அநியாயம் நடக்கவில்லை, அவர்கள் அட்டூழியம் நடக்கவில்லை, அவர்களை அக்கிரமக்காரர்கள் அக்கிரமம் செய்யவில்லை, அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். வெளிப்படையில் குறைவான சோதனை, நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் மறுமையுடைய நாளில் அந்த மக்கள் கவலைப்படுவார்கள். பாருங்கள் அந்த ஹதீஸை, ஹீன யுஅத்தா அஹ்லுல் இத்தவாப. மறுமையுடைய நாளையிலே உலகத்தில் கஷ்டத்தோடு துன்பத்தோடு கொலை கொள்ளை அநியாயம் அட்டூழியங்களுக்கு மத்தியிலே இருந்த அந்த அப்பாவி மக்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான், அந்தஸ்துகளை கொடுப்பான், சொர்க்கத்தில் தரஜாவை கொடுப்பான், அவர்களை கண்ணியப்படுத்துவான், கௌரவப்படுத்துவான். எல்லா மக்களுக்கும் முன்பதாக அவர்களுக்கு கண்ணியத்தையும் கௌரவத்தையும் அல்லாஹ் தொடர்ந்து கொடுக்கும் பொழுது உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்த மனிதர்கள் ஆசைப்படுவார்கள், லவ் அன்ன ஜுலூதகும் கானத் குர்ரிவத் துன்யா பில் மகாரீதி. கவலைப்படுவோம். எப்படி தெரியுமா கவலைப்படுவோம்? யா அல்லாஹ், எங்களையும் அப்படி சோதனைக்கு உட்படுத்தியிருந்தால் நல்லமே, எங்களை கொலை செய்திருந்தால் நல்லமே, பட்டினியில் போட்டு எங்களை கொலை செய்யப்பட்டிருந்தால் நல்லமே என்று கவலைப்படுவோம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி தெரியும் அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ், லவ் அன்ன ஜுலூதஹும் கானத் குர்ரிவத் துன்யா பில் மகாரீதி. உலகத்திலே வாழும் பொழுது நிம்மதியாக வாழ்வதற்கு பகரமாக கத்திரி கோள்களால் எங்கள் உடம்புகள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டிருக்க கூடாதா? அப்படியான சோதனை வந்திருக்க கூடாதா? அப்படி வந்திருந்தால் நல்லமே, அவர்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீ சொர்க்கத்தில் கொடுக்கிறாயே என்று சோதனையோடு வாழ்ந்த மக்கள் மறுமையில் கண்ணியப்படுத்தப்படுவார்கள். அந்த நேரத்தில் சோதனை இல்லாமல் இருந்த எங்களை போன்ற மக்கள் நாம் பொறாமைப்படுவோம், கவலைப்படுவோம். அல்லாஹ் அந்த பலஸ்தீன மக்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்துருவானார். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது நாம் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது அல்லாஹ் இந்த உலகத்திலே சோதனைகளை கொடுக்கிறத பார்க்கிறோமே, அதனால் வேறு என்ன லாபம் இருக்கிறது? சில வேளை தனிப்பட்ட முறையில் தனக்கு ஒரு சோதனை இருக்கும், தனக்கு குடும்பத்துக்கு சோதனை இருக்கும், தனக்கு தாய்க்கு ஒரு சோதனை இருக்கும், தன் தந்தைக்கு ஒரு சோதனை இருக்கும். நோயிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பார்கள், பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருப்பார்கள், கஷ்டத்தோடும் நஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதும் லாபம் இருக்கிறதா? இருக்கிறது. ஒரு சஹாபி வந்தார், ரசூலுல்லாஹ் கேட்டார், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே அதிகமாக சோதனைக்குட்படுத்தப்பட்டவர் யார்? இந்த உலகத்திலே அதிகமாக சோதனைகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் யார் என்று சஹாபி கேட்டார். கேட்டவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா. இந்த உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்களாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சும்ம ஸாலிஹூன சும்மல் அம்சலு ஃபல் அம்சலு, நபிமார்களுக்கு பிறகு யாரெல்லாம் அடுத்தடுத்த அந்தஸ்திலே ஈமானுக்காக தியாகம் செய்து ஈமான்தாரியாக இருப்பார்களோ, சாலிஹீன்களாக இருப்பார்களோ, அவர்களுக்கு அடுத்த கட்ட சோதனை வரும். முதலாவது நபிமார்கள், அடுத்தது அடுத்த ஈமான்தாரிகள், சும்மல் அம்சலு பல் அம்சலு, அடுத்தது அதைவிட ஈமான்தாரிகள் குறைந்தவர்கள், அடுத்தது அதைவிட ஈமான் குறைந்தவர்கள். இப்படி யாரெல்லாம் ஈமான்தாரிகளாக, நல்ல மனிதர்களாக, சாலிஹீன்களாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய மக்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். கடுமையான சோதனை நபிமார்களுக்கு வரும், அடுத்த அந்தஸ்து சாலிகங்களுக்கு வரும், அடுத்தது அதைவிட குறைவான அந்தஸ்துகளுக்கு வரும், அதற்கு அந்தஸ்து குறைந்தவருக்கு வரும். இப்படி சோதனைகள் வருவது தண்டனை அல்ல, அது நபிமார்களுக்கு வந்தது, அது கண்ணியத்தை கூட்டுவதற்காக என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இப்பொழுது பாருங்கள், இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இன்னல் அபத, அல்லாஹ் தஆலா சில மனிதர்களுக்கு இந்த உலகத்திலே சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். மாறி மாறி வரும். நோயாளியாக மாறுவார், சுகதேகியாக மாறுவார், திருப்பி இன்னொரு பிரச்சனை வரும், இன்னும் ஒரு பிரச்சனை வரும், மாறி மாறி பிரச்சனை, தொடர் பிரச்சனை. இதா சுபிகத் லஹும் மின் அல்லாஹி மன்சிலா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளிப்படையில் பார்த்தால் அவர் கஷ்டத்தோடு நஷ்டத்தோடு கவலையோடு வாழ்ந்தாலும் அவர் ஒரு பாக்கியசாலியாக இருப்பார். பாப்போம், ஹதீஸை பாருங்கள். இன்னல் அபத, நிச்சயமாக ஒரு மனிதர், இதா சுபிகத் லஹு மினல்லாஹி மன்சிலா, அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு அந்தஸ்தை முடிவு செய்து விட்டால் அந்த அந்தஸ்தை சொர்க்கத்தில் கொடுக்க வேண்டுமே, அதற்காக அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? இப்தலாஹுல்லாஹு ஃபீ ஜஸதி, சில வேளை அவருக்கு ஒரு நோயை கொடுப்பான். நல்ல மனிதர், முன்சப்பிலே தொழுதவர், சதக்கா கொடுப்பவர், ஹலாலாக வியாபாரம் பண்ணியவர், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத, திடீர் நோயாளி, ஒரு பக்கவாதம், நடக்க முடியாதாம், பேச முடியாதாம், பிரச்சனையாம், கஷ்டமாம், நோயாம். நல்லவர், வெளிப்படை எல்லோரும் துவா செய்கிறார்கள், எல்லோரும் கவலைப்படுவார்கள், நல்ல மனிதர், திடீரென நோய்வாய்ப்படுவார். அவுஃபி மாலி, அல்லது அவருடைய தொழிலில் ஏதோ பெரிய ஒரு நஷ்டம் வரும், பெரிய நஷ்டவாளியாக மாறுவார், கஷ்டத்துக்கு ஆளாகி விடுவார். அவுஃபி வலதி, அல்லது அவருக்கு நோய் வரவும் இல்லை, அவர் சொத்து செல்வத்தில் நஷ்டம் வரவும் இல்லை. அவுஃபி வலதிஹி, அல்லது இந்த குழந்தையில் ஒரு நோய், அவர் பிள்ளைக்கு ஒரு நோய், பிள்ளையிலே அல்லாஹ் ஒரு சோதனை, தொடர் நோய், 3 கோடி தேவையாம், தலசீமியாவாம், கேள்விப்படுகிறோமா இல்லையா? கிட்னி ஃபெயிலாம், 90 லட்சம் தேவையாம், குணப்படுத்த முடியாதாம், பயங்கரமான நோயாம் என்றெல்லாம் கேள்விப்படுவோம். இது அல்லாஹ் கோபித்ததா? அல்லாஹ் அவரோட கோபமா? இது தண்டனையா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சும்ம சப்பரஹு அலா தாலிக. ஒரு நல்ல ஒரு மனிதராக இருக்கும் நிலையில் அவருக்கு தொடர்ந்து இந்த சோதனை வந்தால் அவர் பொறுமை செய்யக்கூடியவராக இருப்பார். அப்படி அவர் பொறுமை செய்தால் என்ன பாக்கியம் தெரியுமா? ஹத்தா யுபல்லிகஹுல் மன்சிலத்தல்லதி சுபிகத் லஹு மினல்லாஹ். ஏற்கனவே அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே முடிவு செய்த அந்தஸ்தை கொடுத்து விடுவார். இவருடைய தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ அந்த அந்தஸ்தை கொடுக்காது. இந்த கஷ்டங்களின் போது பொறுமை செய்வார், அதன் மூலமாக அவருக்கு இந்த சொர்க்கத்தின் பாக்கியம் கிடைக்கும் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
இது உலகத்திலே மனிதனுக்கு சோதனைகள் வருவது தண்டனை அல்ல, அந்தஸ்து கூடுவது என்பதை பார்க்கிறோம். இப்போ கடைசியாக ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவும் சோதனைகள் வரும். ஒரு மனிதனுக்கு முள்ளு குத்துகிறது வைத்துக் கொள்ளும், ஒரு முள்ளு பிராணி குத்துகிறது, அதன் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி வல் மூமினா, மூமினான ஒரு ஆணுக்கோ மூமினான ஒரு பெண்ணுக்கோ ஃபீ நஃப்ஸிஹி வ வலதிஹி வ மாலிஹி, அவனுக்கு அல்லது அவனோட பிள்ளைக்கு அல்லது அவனோட பொருளாதாரத்துக்கு ஏதோ ஒரு நஷ்டமோ கஷ்டமோ வந்தால், தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் அவர் விளங்கிக் கொள்ளட்டும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இல்லா ஷௌகத்து யுசாகுஹா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முள்ளு குத்தினாலும் அதற்கு பகரமாக ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கடைசியாக ஒரு கேள்வி, ஒரு மனுஷன் கஷ்டப்படுகிறார், ஒரு பிரச்சனையோடு வாழுகிறார், பசி பட்டினி பிரச்சனை, கடனாளியாக மாறிவிட்டார், நோயாளியாக மாறிவிட்டால் அது அவருக்கு பாக்கியம், எங்களுக்கு என்ன பொறுப்பு, அடுத்தவருக்கு என்ன கடமை? சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை பாருங்கள். அடுத்த மனிதன் கஷ்டத்தில் விழுந்தால் நாம் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவருக்காக துஆ செய்வது, அவரை பற்றி கவலைப்படுவது, அவருடைய பிரச்சனை அடுத்தவருக்கு சொல்ல அவருக்காக ஏதாவது உதவி செய்ய ஆசைப்படுவது, தன்னால் முடியுமானதை உதவி செய்வது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மின் அஃதலில் அமலி, மனிதர்கள் செய்கின்ற செயல்களிலே மிக சிறந்த செயல் என்ன தெரியுமா? இத்காலு சுரூரி அலல் மூமின், ஒரு மூமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. ஒரு வார்த்தையால், ஒரு சதக்காவால், ஒரு உதவி செய்வதால், கையின் மூலமாக, தன்னுடைய ஒரு வார்த்தையின் மூலமாக, தன்னுடைய ஒரு ஐடியாவின் மூலமாக, தன்னுடைய ஒரு நேரத்தின் மூலமாக அடுத்தவருடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மிக சிறந்த அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு, தக்தி அன்ஹு தைனன், சில வேளை அவன் கடனாளியாக மாறிவிட்டால் இவரால் முடியுமான அளவுக்கு அவருடைய கடனை பொறுப்படுத்தி நிறைவேற்ற முயற்சிப்பார், அவருடைய கடனை நிவர்த்தி முயற்சிப்பார், முடியுமான பங்காளியாக மாறுவார். அல்லது தக்தி லஹு ஹாஜத்தன், அல்லது அவருக்கு ஏதோ ஒரு தேவை வந்துவிட்டது, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக செலவழிப்பார். அவருக்கு ஒரு கஷ்டம், அவருக்கு ஒரு பிரச்சனை, தன்னால் முடியும், அவருக்கு தன்னுடைய கரத்தால், தன்னுடைய வார்த்தையால், தன்னுடைய நேரத்தால், தன்னுடைய முயற்சியால் அவருடைய தேவை நிவர்த்தி செய்து கொடுப்பார். அல்லது துனஃபிஸ் லஹு குர்பத்தன், அல்லது அவருக்கு வந்த கஷ்டத்தை எப்படியோ ஒரு விதத்தில் முடித்து வைக்க முயற்சிப்பார். இப்படி ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு சோதனை வந்தால் ஒன்றில் பாவம் மன்னிக்கப்படுவதற்காக இருக்கும், அல்லது சோதனை வந்தால் அது அந்தஸ்தை கூட்டுவதற்காக இருக்கும், அல்லது தான் தவறிலே பாவத்தில் இருந்தால் தௌபா செய்வதற்கு சந்தர்ப்பமாக அமையும் என்ற பல கருத்துக்களை இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களும் ஹதீஸ்களும் விளங்கப்படுத்தின. அதே நேரம் அடுத்தவருக்கு ஒரு சோதனை பிரச்சனை வந்தால் நாம் நான்கு வேலைகள் செய்ய வேண்டும். முதலாவது, அந்த மூமினான மனிதனுக்கு நாம் உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். அவர் கடனாளியாக மாறினால் கடனை நிவர்த்தி செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். அவருக்கு ஏதாவது தேவை வந்தால் அந்த தேவை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். துனஃபிஸ் லஹு குர்பத்தன், அவருக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை நீக்க முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கஷ்டத்தோடு வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை கொடுத்தருள்வானாக. குறிப்பாக அந்த பலஸ்தீன பூமியிலே தொடர்ந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்து உயிரோடு போராடி கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு பாக்கியத்தை கொடுப்பானாக. குறிப்பாக யாரெல்லாம் மௌத்தாகினார்களோ, ஷஹீதாக்கப்பட்டார்களோ, அத்தனை பேருக்கும் சொர்க்க வாழ்க்கை கொடுத்தருள்வானாக. மேலும் யாரெல்லாம் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ கூடிய சீக்கிரம் நிம்மதியை அவர்களுக்கு கொடுத்தருள்வானாக. பலஸ்தீன பூமியை மீட்டு, ஜெருசலத்தை மீட்டு, அந்த அக்ஸா பள்ளிவாசலை முஸ்லிம்கள் அதிகாரத்தில் கொண்டு வந்து அந்த முஸ்லிம்களை கண்ணியம் கௌரவத்தை கொடுத்தருள்வாயாக. அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. अभी हम दुनिया में आजमाइश क्यों आता है, ये मौजू है। दुनिया में बहुत से आजमाइश आता है, हम देखते हैं। अल कुरान में एक आयत है, वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफी वल जूई व नक़्सिल मिनल अम्वाली वल अनफुसी वस्समराती वबश्शिरिस साबिरीन। ये सूरह बकरा का आयत है। इसका तर्जुमा यह है, और हम किसी न किसी तरह तुम्हारी आजमाइश जरूर करेंगे। अल्लाह फरमाता है, दुश्मन के डर से, भूख या प्यास के वजह से, या माल और जान और फलों की कमी से, और सब्र करने वालों की खुशखबरी दे दीजिए। सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह तआला फरमाता है। इसके साथ अल्लाह तआला फरमाता है, जिन्हें जब कभी कोई मुसीबत आती है तो कह दिया जाता है कि इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन कहेंगे। तर्जुमा यह है, हम तो खुद अल्लाह ताला की मिल्कियत हैं और हम उसी की तरफ लौटने वाले हैं। उन पर उनके रब की नवाजिश और रहमतें हैं और यही लोग हिदायत याफ्ता वाला है। हज़रत साद रज़ी अल्लाहु अन्हु अर्ज़ किया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, लोगों में सबसे ज़्यादा सख्त आजमाइश किसी की होती है? आपने फरमाया, अंबिया किराम अलैहिस्सलातु वस्सलाम के लिए, उसके बाद दर्जा बदर्जा मुकर्रबीन के लिए आता है। आदमी की आजमाइश उसके दीनी मकाम के मुताबिक होती है।
अगर दीन में मजबूत हो तो सख्त आजमाइश की जाती है। बंदे के साथ ये आजमाइश हमेशा रहती है, हत्ता कि वो ज़मीन पर उस तरह चलता रहेगा कि उस पर कोई गुनाह नहीं होता। अल्लाह ताला हम सबको आजमाइश पर सब्र करने की तौफीक अता फरमाए। अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नुसल्ली व नुसल्लिमु अला मुहम्मदिन सल्लल्लाहु अला मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि मत्तसलत ऐनुन बिनज़र। ऊसीकुम इबादल्लाह व ईयाय अव्वलन बितक़वल्लाह। वक़ाल जल्ल जलालुहु अज़ीमा, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उलाइका अलैहिम सलवातुम मिन रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। बारकल्लाहु लना व लकुम बिल कुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति व ज़िक्रिल हकीम। अक़ूलु क़ौली हाज़ा अस्तगफिरुल्लाह ली व लकुम फस्तगफिरूहु इन्नहु हुवल गफूरुर रहीम।